Hello everyone, welcome to Xavioworld. இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங்கான vlog அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மார்னிங் நல்ல மழை. ஒரு ஒன் வீக் டென் டேஸாகவே நல்ல ஒரு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி மார்னிங் சமையல் பார்த்திங்கன்னா காலையிலே வச்சிட்டேன். ஏன்னா எல்வினுக்கு ஸ்கூல் இருக்கும் அப்படின்ட்டு புளிக்குழம்பும் கேரட் பீன்ஸ் கூட்டும் தான் பண்ணியிருந்தேன். ஸோ ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு ஸ்கூல் இல்லை அப்படின்ட்டு மெசேஜ் வந்துருச்சு. ஸோ அவனும் அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பல. ஸோ ரிலாக்ஸாக நல்லா காஃபிலாம் குடிச்சிட்டு அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ சமையல் பார்த்திங்கன்னா ஓவராலாகவே எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஹஸ்பண்டுக்கு மட்டும் லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கணும். ஸோ அவங்களுமே லைட்டாக கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த கேப்பில் நான் எப்படியாவது ஆஃபீஸ் கிளம்பிடுறேன் அப்படின்ட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஏன்னா கரெக்டாக அந்த ஆஃபீஸ் கிளம்புற சமயம் ஒரு எயிட் தேர்ட்டி நைனுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மழை. அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்துச்சு. திரும்பி அன்றைக்கி ஃபுல்லாகவே மழை விட்டு விட்டு தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுவும் ஒரு டென் டேஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பனி, காலையிலையும் பனி, ஈவினிங்கும் பனி. அந்த கிளைமேட்டே நமக்கு எப்படி இருக்குன்னா ஏதோ ஒரு ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஏரியா பக்கம் நல்ல செடி மரம் இதெல்லாம் இருக்கிறனால அந்த பனி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பார்க்குறதுக்கு வந்து ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனில் வந்து நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து மழை விட்டதுக்கப்புறம் நானும் எல்வினும் அப்படியே சும்மா அங்கே ஒரு வாக்கிங் போயிட்டுருந்தோம். ஏன்னா அந்த சமயம் நம்ம இந்த மாதிரி கிளைமேட்டை வந்து என்ஜாய் பண்ணுறது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் அந்த கரும் மேகம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு மைண்டும் நல்லாவே ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் மழை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே மழை தான்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸ் கழித்து எடுத்த வீடியோ தான். ஸோ அன்றைக்கி வந்து ஒரு பார்சல் ஒன்று டெலிவரி ஆயிருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு தான் ஆர்டர் போட்டிருந்தேன் அமேசானில். ஸோ எப்போவுமே ஆர்டர் போட்டால் அது நமக்கு டெலிவரி ஆகிற வரைக்கும் எப்பண்டா வரும் எப்பண்டா வரும்னு ட்ராக்கிங் போய் பார்த்துட்டே இருப்பேன். அதுவும் ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்காவது ஆகும் எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு. இப்போ ஒரு டூ டேஸே வந்து நமக்கு எந்த ஆப்பில் போட்டாலுமே ஒரு டூ டேஸில் வந்து நமக்கு டெலிவரி ஆகிருது. ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் இண்டோ எரா பிராண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இந்த பிராண்டில் ஆல்ரெடி ஒரு kurta set வந்து இதே மாதிரி தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அது உண்மையிலே ரொம்பவே குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிராண்டடாக வாங்கும்போது கண்டிப்பாக நமக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வாட்டியும் அதிலே போடலாம் அப்படின்ட்டு தான் போட்டிருந்தேன். இது சைஸ் பார்த்திங்கன்னா எல் சைஸு, என்னோடய சைஸு. பட் இதுவுமே எனக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அது மட்டும் லைட்டாக ஃபிட் பண்ணிக்கணும், சரி ஓகே அப்படின்னு போட்டிருந்தேன். உண்மையிலே குவாலிட்டி வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. உள்ளேயுமே நல்லா ஃபுல்லாக லைனிங் கொடுத்துருந்தாங்க. மெட்டீரியலுமே அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு ஷைனிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இதில் வந்து வீடியோக்கு உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுமா என்னன்னு தெரில. ஃபுல்லாகவே எம்ப்ராய்டு தான். அந்த எம்ப்ராய்டரியுமே நம்ம வந்து நூலெலாம் பிரிந்து கல் கையில் கலண்டு வர மாதிரிலாம் எந்த எம்ப்ராய்டுமே இல்லை. அவ்வளோ ஒரு நீட்டான ஒரு எம்ப்ராய்டிங் இருந்துச்சு. கீழே பார்த்திங்கன்னா அந்த ஒரு நெட்டு ஃபேப்ரிக் ஒன்று அட்டாச் பண்ணியிருந்தாங்க. அந்த நெட் ஃபேப்ரிக்லேயுமே எம்ப்ராய்டிங் அங்கங்கே புட்டாஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. பேக் சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிளெயின் தான், எந்த ஒரு எம்ப்ராய்டிங் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக பிளெயின் தான். பேண்ட்டு ஷாலு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேண்ட்டுமே துணி வந்து நல்ல குவாலிட்டியான துணி தான். அந்த டாப் என்ன கிளாத்தில் கொடுத்துருந்தாங்களோ அதே கிளாத்து தான். கீழே மட்டும் அந்த நெட் ஃபேப்ரிக் வச்சு அதில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ பேண்ட் வந்து இது நல்லா ஆங்கிள் லென்த் வரைக்கும் நல்லா இருந்துச்சு, நீளமாக கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு நம்ம போடுறதுக்கு. ஒன் சைடு எலாஸ்டிக் தான் கொடுத்துருந்தாங்க. பேண்ட்லேயுமே வந்து பேக்கெட்லாம் இருந்துச்சு. ஷால் பார்த்திங்கன்னா ஷால்லையுமே ஃபுல்லாக எம்ப்ராய்டிங். ஒன் சைடு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கேலிப் டிசைனோட நல்லா எம்ப்ராய்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சுடிதாரில் என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே தான் ஷால்லையுமே எம்ப்ராய்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே நீட்டான ஒரு எம்ப்ராய்டிங்காக தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கங்கே புட்டா சீக்வன்ஸ் வச்சு ஒரு ஃப்ளவர் மாதிரி புட்டாஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா ஒரு பிளெயினான ஸ்கேலிப் டிசைன் தான், அதில் எதுவுமே எம்ப்ராய்ட் வராது. ஸோ இது வந்து ஒன் சைடு மட்டும் எம்ப்ராய்டு இருந்துச்சு. உண்மையிலே குவாலிட்டின்னு சொல்ல பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு இது. பட் ஒரே ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்னன்னு பார்த்திங்கன்னா லைட்டாக கிழிஞ்சிருந்துச்சு அந்த நெட் ஃபேப்ரிக்கில். இது பேக் பண்ணும்போது எதுவும் டேமேஜ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு. பட் என்ன பண்ண, நம்ம இதை அப்படியே வச்சுருந்தா அது அப்படியே ரொம்ப கிழிஞ்சிரும், யூஸ் பண்ண முடியாது. அதனால நான் ரிட்டன் போட்டுட்டேன். அப்புறம் அன்றைக்கி மார்னிங் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு போட்டு குழம்பு தான் வச்சுருந்தேன். சாம்பார் வைக்கிற மாதிரியே தான் பண்ணியிருந்தேன். நம்ம சாம்பார் எப்படி வைப்போமோ, இன் இன்னொன்று சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்பவே போர் அடிச்சிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் பச்சை பயிறு தனியாக அவிச்சு கொடுத்தா எல்வினும் சாப்பிட மாட்டான். கொண்டக்கடலை கூட சாப்பிடுவான், ஆனால் அந்த பச்சை பயிறு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவான். ஸோ அதனால் க பச்சை பயிறு நைட்டே ஊற போட்டு வச்சுருந்தேன். ஸோ அது மார்னிங் அப்போனா நமக்கு குக்கரில் விசில் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும். அது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ண ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிறேன். நான் மூணு பெரிய அளவு தக்காளி எடுத்துருக்கிறேன். அது கூட சீரகமும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்து ஒரு சின்ன துண்டு காயமும் சேர்த்து நாலஞ்சு விசில் விட்டால் போதும், பருப்பு நல்லா அவிஞ்சிரும். கூட ரெண்டு விசில் விடும்போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றுனா பருப்பு வந்து நல்லா கொலையாக அவிஞ்சிரும். நம்ம மசிச்சு விட்டாலே ஈஸியாக அது வந்து மசிஞ்சிரும். ஃபைனலாக நம்ம குழம்ப தாளித்து விட்டு மஞ்சள் தூள், சாம்பார் தூள் ஆட் பண்ணி கொத்தமல்லி இலை கிள்ளி போட்டால் போதும். லைட்டாக ஒரு கொதி விட்டு வற்ற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். பச்சை பயிறு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஃபினிஷிங் டச்சாக லைட்டாக கொஞ்சம் கீயும் நம்ம அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா பருப்பு குழம்பு வந்து வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.